ஃபஸ்ட்டு பையன் தான் பிறந்தார். அவர் வந்து என்னோடய வாழ்க்கையோட முதல் சந்தோஷம், என்னோட முதல் சிரிப்பு. ஃபஸ்ட்டு பையன் பிறக்கும்போது பார்த்திங்கன்னா 2 நாள் ஆயிடுச்சு. பனிக்கூடத்தில் தண்ணி கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் 2 டேஸ் ஆகிடுச்சு, டெலிவரி ஆகிடுச்சு. பையனை வந்து கையிலேயே நான் வாங்கலை. ஏன்னா அப்போ எனக்கும் நானும் சின்ன பையன் தான், எனக்கு ஒன்றும் பெருசாக தெரில.
ஆமாம்மா, ஸ்கூல் முடிஞ்சவொடனே கல்யாணம் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் இன்னும் காலேஜ் படிக்கிற பையன் தான் இருக்கீங்க.
காலேஜ் டைம்
இல்லை, இப்போ அப்படி தான் இருக்கிறீங்க பார்த்தா.
சார், ஃபிட்னஸ் ஸ்டுடியோ வச்சுருக்கேன் சார்.
ஓகே.
ரெண்டாவது வந்துட்டு அடுத்த ஒரு வருஷத்துலேயே மறுபடியும் பொண்ணு பிறக்கிற டைமுக்கு போனோம். ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்தி போய் கீழே அட்மிஷன் போட்டு வரதுக்குள்ளேயே குழந்தை பிறந்துருச்சுருந்தாங்க அப்படின்னா, நல்லா பாருங்க அது என் குழந்தை தானே அப்படின்னு. ஏன்னா பையனுக்கு 2 நாள் ஆயிடுச்சு, இது எப்படி டக்குன்னு பிறந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வாங்கவே இல்லை. அப்புறம் கையில் வாங்கினேன், வந்துட்டு விவரிக்கவே முடியாது. என்னோட முதல் சந்தோஷம் என் பையனாக இருந்தாலும் அது பொண்ணு பிறக்கும்போது நமக்கான ஒரு பொறுப்பு தானாக அந்த படத்தில் ஏதோ ஒரு சக்தி வைப்ரேஷன் வர மாதிரி தானாக வைப் ஆகிடுச்சு. பொண்ணும் பையன் 2 பேருமே ஈக்குவல் தான்.
ஆ
ஆனால் இவங்கக்கிட்ட இருக்கிற அந்த ஜெல் பாண்டிங் வந்துட்டு அவர்கிட்ட வரல. ஒரு அப்பா அந்த சின்ன வயசுங்கிறதுனால ஒரு 3 to 4 years வரைக்கும் எதுவுமே தெரியல.
ஆ
4 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு நாள் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அப்போ வந்து எனக்கு ஃபேனை போட்டுட்டு தைலத்தை தொடவி விட்டுட்டு ஒரு பெட்ஷீட்டை போத்தி படுத்து கட்டி பிடிச்சி படுத்து தூங்கினாங்க. என் கூட உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மா அடித்தாங்க, திட்டினாங்க, அப்பா கிட்ட போகாதன்னு.
ஆ.
அப்போ கட்டி பிடிச்சி படுத்தவ இது வரைக்குமே என்னை வீட்டில் இன்னமும் என் கூட தான் தூங்கிட்டு இருக்கிறா.